குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம்.
சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் பாஜக செயல்படுகிறது அப்படின்னு ஒரு காட்டமான பதிவை பண்ணி இருக்காரு முதலமைச்சர் சந்தித்த பின் விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன்.
தமிழ்நாடு அரசின் துறைகளில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் இன்னும் இருக்கு, அந்த பணியிடங்கள்லாம் எப்பெல்லாம் நிரப்ப போறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ்.
பாடா எப்படியோ வெளிநாட்டுக்கு போறாரியா அப்படின்னு ரெண்டு கட்சிகளுமே, எப்படி ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே சந்தோஷமா இருந்த நிலையில டெல்லி தலைமை அனுமதி கொடுக்காதனால எங்கேயும் போகல, இங்கே இருந்து சம்ஹாரம் பண்ண போற அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு பாஜகவினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை.
அண்ணாமலை எங்களை விமர்சித்ததால் காங்கிரசின் வலிமை பெற்றுவிட்டது, மீண்டும் மீண்டும் விமர்சிங்க என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார் காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை.
ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமா கடைபிடிக்கப்படும் அப்படின்னு மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு.
திமுக தொண்டர்களை பொறுத்தவரை தலைவரின் கண் அசைவுக்காகத்தான் காத்திருக்கிறோம், சீமான் நாக்கை அடக்கி பேச வேண்டும் என்று கண்டித்து எச்சரித்திருக்கிறார் அமைச்சர் கீதா ஜீவன்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது
சைட்லைட்ஸ். மதுபான கொள்கை ஊழல் வழக்கு, அதில் வந்து ஏற்கனவே டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து சிறையில் இருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பிருந்தே வந்து அடிக்கடி வந்து அவர் ஜாமீன் கேட்க மனு போடுவதும், இடையில் வந்து அவருக்கு வந்து ஒரு இடைக்கால பெயில் வழங்கி தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு போனார். இப்போ மீண்டும் வந்து பெயில் கேட்டிருக்கிறாரு. அதற்கான வழக்கின க வழக்கு அந்த வழக்கிற்கான தீர்ப்பு தான் வந்து இன்றைக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. இரு நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வு, உச்சநீதிமன்ற அமர்வு வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அந்த ஊழல் வழக்குக்கான மெட்டீரியல் எவிடன்ஸ் அது உங்ககிட்ட கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் உடனடியாக அரெஸ்ட் பண்ணலாம். அதை தாண்டி வந்து விசாரணைக்காக வந்து நீங்கள் அப்பப்போ அவரை அப்ரோச் பண்ணலாமே தவிர்த்து அரெஸ்ட் பண்ணி தான் விசாரிக்கணும் எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ வெளியில வந்துட்டா
அது ஒரு ஜாமீன் கொடுத்து இருக்காங்க, மற்றபடி அப்படின்னு இருக்கு போல.
ஒண்ணுதானே, இன்னும் எத்தனை இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அமலாக்கத்துறை ஒரு பக்கம் வழக்கு போட்டிருக்கு, சிபிஐ ஒரு பக்கம் அதே கேஸ்ல வழக்கு பதிவு பண்ணிருக்கு.
எஸ். ம்
இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீதிபதிகள் ஒரு ஒரு அழுத்தமான கருத்தை பதிவு பண்ணிருக்காங்க.
ம் ம்
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரை, ஒரு முதல்வரை பதவியில நீடிக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நீதிமன்றங்கள் அதிகாரம் இருக்கா அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு அப்படியே ஒரு ஒரு கோடிட்டு காட்டி ஒரு அழுத்தத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
இதன் மூலமா நீதிமன்றம் என்ன சொல்ல வருது, அவர் நீடிக்க கூடாதுன்னு நினைக்குதா, இல்ல நீடிப்பது சட்டத்திற்கு புறம்பா ஆனா எங்களால சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல வருதா அப்படின்ற மாதிரி பல விவாதங்களுக்கான ஒரு தலைப்பா அது மாறி இருக்கு.
எஸ். ம்
இருந்தாலும் இந்த வழக்குல அவருக்கு ஏதேனும் வழிகாட்டுதல் ஒரு டைரக்ஷன் ஏதாவது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா வழக்குகளுக்குமான மேற்கோளாக இது அமையும். ஆனா அவர் ஜாமீன்ல வெளியில வரல.
ஆனால் அதே நேரத்தில் ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க அதுக்குள்ளேயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக டெல்லியினுடைய அமைச்சர் அதிஷி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலி மதுபான கொள்கை விசாரணை என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதி என்பதை அந்த தீர்ப்பு தெளிவுபடுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு பிறகு வழங்கிய போது ரோஸ் அவென்யூ அப்படின்னு ஒரு நீதிமன்றம், அந்த நீதிமன்றம் வந்து கெஜ்ரிவாலுக்கு வ ஜாமீன் வழங்கினப்ப வந்து கெஜ்ரிவாலுக்கு எதிராக எந்த ஆதாரமும் அமலாக்கத்துறையிடம் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ ஒரு வழியாக வந்து கிட்டத்தட்ட அதுதான் ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஜாமீனை வந்து ரொம்ப ஒரு பெரிய வெற்றி மாதிரி தீர்ப்பு சொல்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஜாமீன் தான் கிடச்சிருக்கு, இன்னும் வெளியே வரலங்கிறத கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியல போல. பார்ப்போம்.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவருடைய இல்லத்துக்கே போய் சந்திச்சார்.
ம்
சிங்கத்தை அதனுடைய குகைக்கே போய் பார்த்திருக்காரு. பார்த்துட்டு வெளியில வரும்போது, ஆஹா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் திமுக காரனாகவே அல்லது திமுக கூட்டணியிலேயே இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ ம்
தமிழகத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாமே பாஜக மறைமுகமாக சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில ஏதோ செயல்படுதோ அப்படின்ற மாதிரியான பார்வை முன் வச்சிருக்காரு.
அதுக்கு
ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஆருத்ரா நிதி மோசடி, பாஜக அப்படின்னு முக்கோணம் எனக்கு தெரியுது, அவருக்கு தெரியுதுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு
ம் யா எம்எஸ்சி கிரிமினாலஜிங்க தெரியும் அப்படிங்க இருக்கும். சி அதாவது அவருக்கு வந்து சொன்ன காரணம் தான் நான் வந்து அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு ஆயிடுச்சு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாஜக வந்து சட்டம் ஒழுங்கை வந்து சீர்கெடுக்கணுன்றதுக்காகவே சில வேலைகளை பண்ணுது. இப்போ வந்து நேற்று வந்து கருணாநிதி அவர்கள் மீதான ஒரு அவதூறு வழக்கு அது வந்து ஆதரிக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலையில் வந்து எல்லாரும் பேசுறதுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கூட சிபிஐ விசாரணை கேட்கல, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு பாஜக தான் வந்து சிபிஐ விசாரணை கேட்குது. அப்போ எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆருத்ரா வந்து ஆருத்ரா கோல்டு அந்த நிறுவனத்தில் அந்த முறைகேட்டில் வந்து ஏற்கனவே பாஜக காரங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதனால இதுக்கும் அதுக்கும் ஒரு கனெக்டட் இருக்குமோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சந்தேகங்களெல்லாம் அடுக்கி இருக்கிறார்.
கருணாவூர்ல நடந்த கள்ளச்சாராய மரணம் அதுக்கும் இவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு மறைமுக பேச சொல்லியிருக்காரு. எல்லாரும் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, திராவிட மாடல் அரசு தான் ஆட்சியில் இருக்கு. அதற்கு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் இருக்கிறார். சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கிறார். இவங்க எப்படி வேணா செயல்படட்டும், நேரடியா வரட்டும், மறைமுகமா வரட்டும், பின்வாசல் வழியா வரட்டும், இல்ல மேற்கூரையை பிச்சுக்கிட்டு கூட வரட்டும், சட்டம் ஒழுங்கு உளவுத்துறை எல்லாம் இருக்குல்ல, அதை நீங்க முறியடிக்கலாம். இல்ல ஒருவேளை அப்படி நடக்குதுன்னா அதை பொது வெளியில சொல்லலாம். எதுவுமே இல்லாம ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் வந்து இந்த மாதிரி பாஜக இப்போ மாநிலத்துல இருக்கக்கூடிய கட்சியை மத்தியில் இருக்கக்கூடிய கட்சி இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஐயா கூடவே அதுக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா நல்லா.
நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்து அதில் வந்து தன்னுடைய கட்சிக்காரர் ஒருவருக்கு சாட்டை துரைமுருகன் அவர் வந்து கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து என்ன பாடலை பாடியதற்காக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டாரோ அதே பாடலை இவரும் பாடிட்டார். அதற்கு பிறகு சில வார்த்தைகள் ரொம்ப கடுமையான விமர்சனங்கள்லாம் முன் வச்சார். குறிப்பாக கருணாநிதி அவர்கள் வந்து இன துரோகி அப்படின்லாம் கூட அந்த வார்த்தைகள்லாம் சொன்னார். சொன்னதற்கு பிறகு வந்து இப்போ அந்த வார்த்தைகள்லாம் கடுமையான கண்டனத்திற்குள்ளாகிருக்கு. திமுகவினுடைய அந்த இளைஞர் அணி அந்த இளைஞரணி அன்பகம் அந்த இடத்துக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்களாம். அதற்கான அழைப்பை வந்து சுப வீரபாண்டியன் அவர்கள், திராவிட இயக்க தமிழர் பேரவை சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர், அவர் வந்து விட்டிருக்கிறாரு. அதனால் அன்பகம் இன்னைக்கு வந்து கூட்டங்களால் நிரம்பி வழியும். தேனாம்பேட்டை பக்கம் போகிறவங்க வந்து அந்த கூட்ட நெரிசலில் சிக்கிக்காமல் பார்த்து போங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம். அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து அமைச்சர் கீதாஜீவன், தூத்துக்குடியில் பெரிய அண்ணாச்சி பெரியசாமி அவர்களுடைய மகள் அமைச்சர் கீதாஜீவன் அவர்கள் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே தான் பயமாயிடுச்சு. என்ன கண்டனம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆட்சியில் இருப்பதனால நாங்கள் பொறுமையாக இருக்கோம், அதனால் எங்களை வந்து சீண்டி பார்க்காதீங்க, முதலமைச்சருடைய கண் காட்டிட்டா போதும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆமாம், எனக்கும் அதான் பயமாக இருக்குது. ஏன்னா தூத்துக்குடியில் அண்ணாச்சி பேரை கேட்டாலும் எனக்கே கொஞ்சம் பயம். அதனால நானே வந்து அப்படி தான் இருக்கணும்.
ஐயா, நான் ஒன்றும் இந்த பிரெட் எல்லாம் வெட்டுறாங்க இல்லையா, அது அப்புறம் இந்த பீஸா கட் பண்றது, வெங்காயம் கட் பண்றது, மிளகாய் நறுக்குவது, இதை பத்தி தான் சொன்னேன்.
எஸ், ஆ அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
அதுதான் சொன்னேன் நான், வேற ஒன்றும் இல்லையா.
ஆமாம் ஆமாம். திமுக தொண்டர்களை பொறுத்தளவில் தலைவருடைய கண்ணசைவுக்காக தான் காத்திருக்கோம், பொறுமையாக இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிறோன்றதுக்காக தான் நாங்கள் பொறுமையாக இருக்கோம், அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்போடு இருக்கிறதுக்காக அவரை சீண்டி பார்க்காதீங்க அப்படின்லாம் சொல்லி.
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பார்வை அப்படின்னா, இந்த பதில், இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது அங்கிருந்து வர்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, அது வரும் வழக்கமான ஒன்றுதான்.
ம் ம்
ஆனா அமைச்சர் கீதா ஜீவன் இருந்து வருது பாத்தீங்களா, அதுதான் நமக்கு. ஏன்னா அதற்கு முன்பு நிறைய ஆட்கள் இருக்காங்க, அவங்களையெல்லாம் கடந்து இவங்க ஏன் இந்த வார்த்தையை சொல்றாங்க அப்படின்றது, ஏ நான் இருக்கேன்பா அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கும், உடனே நாம் தமிழர் கட்சிக்காரங்க இவங்களுடைய பின்புலத்தை தோண்டி எடுத்து அதை ஒரு பட்டியலாக வெளியிட்டு அடுத்து வரக்கூடிய ஹேஷ்டாக் ட்ரெண்டு.
ம் ம்
ஏன்னா நேத்துலாம் பாத்தீங்கன்னா இந்தியன் டூ முன்னாடி வரைக்கும் வேற ஒண்ணுதான் ட்ரெண்டா இருந்தது, அது என்னன்றது உங்களுக்கு தெரியும்.
ஐயோ இன்னைக்கு இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது அந்த ஹேஷ்டேக் தான். அது வந்து சொல்லுவதற்கு இல்லை.
ஸோ வம்படியா வந்து வண்டியில ஏறி இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது.
ஆமாம்.
அடுத்த பட்டியல் ஒருவேளை அண்ணாமலை அவர்களுக்கு மறைமுக ஐயா என்னை பத்தி கொஞ்சம் பெருமையா ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகலையா அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ஆ ம்
ரெண்டாவது, கொடும்பாவி எரிக்கிற இல்ல உருவப்படத்தை அப்படின்ற மாதிரி போட்டு எரிச்சிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களுடைய எரிச்சிருக்காங்க.
ம்
காவல்துறை அங்க இருந்தாங்க, பட் அவங்க கடமையே கண்ணாக எரிக்கும் வரை காத்திருந்து அதன் பிறகு சென்று தன்னுடைய ஜனநாயக கடமையை, தன்னுடைய அந்த காவல்துறையினுடைய மாண்பை காத்துட்டு இருக்கிறார்கள்.
ம்
தெரியல என்னவோ நடக்குது. அதாவது ஜனகராஜுடைய காமெடி, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்ற மாதிரி எல்லாருமே அந்த காமெடியை பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ அந்த இடத்துல பொண்டாட்டிங்கிறத தாண்டிட்டு அடிச்சுட்டு அண்ணாமலை என்ற போட்டுட்டு அந்த அளவுக்கு சந்தோஷப்படுற மாதிரி திமுகவும் அதிமுகவும் சந்தோஷப்பட்டாங்க.
சரி,
படிக்கிறதுக்கு போறாரு, ஏ அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க.
புரியலையே. ம் ஓ Okay okay.
எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு வேளை போயிருந்தார் அப்படின்னா, இன்னைக்கு போறார், இன்னைக்கு பிளைட் ஏறி இருந்தார் அப்படின்னா அங்க பிளைட் ஏறணும்னு எல்லாருக்கும் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்களோ, அந்த அளவுக்கு கொண்டாட்டங்கள் ஈடுபட்டிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
ம் ம்
இதை ஏன் நான் சொல்றேன்னா, இது ஒன்றும் மிகைப்படுத்தி இல்லை. ஏன்னா அவர் இங்கிலாந்து செல்வது ரத்தாகிவிட்டது அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வம் இல்லாத தகவல் வந்திருக்கு.
ஓ, அதாவது அவர்களுடைய சந்தோஷத்துல மண்ணள்ளி போடுற மாதிரியான ஒரு தகவல்.
மண் இல்ல, செம்மண்ணு களிமண்ணு என்னென்ன மண்ணெல்லாம் எடுத்து போட்டாங்க போல இருக்குது.
ஆ ஆ ஓகே.
திமுகவும் அதிமுகவும் கலக்கத்துல இருக்குதா அப்படின்ற மாதிரியான பார்வைகள்லாம் முன்வைக்கணும். ஏன்னா எத்தனை பேர்த்த தான் சமாளிப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை
என்னன்னா தலைமை வந்து இதற்கான ஆமா ஒப்புதலை கொடுக்கல, முதல்ல இங்கிருந்து வேலையை பாருங்க, இங்க நிறைய வேலைகள் இருக்கு அசைன்மெண்ட் சொல்லி ஒரு மூணு அசைன்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களாம்.
ஆ, ஒப்புதல் வழங்கலையா? ம். ஓகே.
அது இதெல்லாம் தெரியல, அதாவது அதிகாரப்பூர்வ. ஏன்னா அண்ணாமலை அவர்களோட நம்ம ஸ்டேட் கான்டாக்ட்ல இல்லை, அவர் எங்கிட்ட எதுவும் சொல்லலை. ரெண்டாவது பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அவர் சொல்லலை. இருந்தாலும் தகவல்கள் வருது. ஸோ இதனால திமுகவும் அதிமுகவும் கலக்கத்துல இருக்கு. ஏன்னா பல நாட்களாகவே போராடுறாங்க. ஐயா ஜெயக்குமார் அண்ணனை பத்தி சொல்லியிருந்தார், படிக்க போறோம்னா ஆமா இப்ப இருக்கிற இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, பிரான்ஸ்ல ஏன் நடக்குது, யூரோப் கண்ட்ரீஸ்ல ஏன் இந்த மாதிரியான நடக்குது, ரைட் விங்லாம் ஏன் வருது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான தேடல்ல அவங்க இருக்காங்க, குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு.
சர்வதேச அரசியலை பற்றிலாம் நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. ம். ம். ம்.
பட் நாங்க வந்து ஜெயக்குமார் மாதிரியான ஆட்கள்லாம் வந்துட்டு லுங்கி கட்டிட்டு வந்து காலையில் ஒரு பிரஸ் மீட், சாயந்தரம் ஒரு பிரஸ், அதுக்கு தான் உடனே அவருக்கு கோவம் வந்துச்சு, லுங்கி கட்டிட்டு கொடுக்கூடாதா, இஸ்லாமியர்களை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கவுண்டர் கொடுத்திருந்தார்.
ஆமாம்.
இது அவருடைய அரசியல். பட் அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு செல்வதில் கேள்விக்குறி அப்படிங்கிறது வந்த உடனே நம்மளே இப்படி பேசுறோமே, அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும், பாத்ரூம்ல போய் தேம்பி தேம்பி அழுதுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினைக்க தோணுது.
ம். இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான தமிழக அரசினுடைய காலி பணியிடங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, பத்தாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், நானூற்றி ரெண்டு கா காலி பணியிடங்கள், பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குதான்.
எந்த துறையில மொத்தமா
அது எல்லா துறையிலையுமே இருக்குது, எல்லா துறையிலையுமே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு துறைகளில் அந்த காலி பணியிடங்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய துறையில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பணியிடங்கள் இருக்கிறதா
நீங்க சட்டம் ஒழுங்கு பத்தி சொல்லலையே.
அதையும் சேர்த்தான் சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஏழாயிரம் பணியிடங்கள் வந்து அதில் முழுமையாக இருக்குதான். அதை வந்து நிரப்பாமல் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பட்டியலின ஆணைய துணைத் தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லி அதற்கு ஒரு ஆணையம் போட்டு மூணு மாதத்துக்குள்ள இந்த பணியிடங்கள்லாம் நிரப்பணும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அது எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி.
ஒரு பக்கம் நீதிபதிகள், முன்னாள் நீதிபதிகளுக்கான சம்பளத்தை கொடுக்கல, ஒரு பக்கம் காலி இடங்களை நிரப்பல.
ம் ம்
எம்டிபிஎல் மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட காலி இடங்கள் இருக்காமா.
ம் ஆமாம்.
அதாவது வேலை செய்யும் போது கரண்ட் ஷாக் அடித்து இறந்து போவர்களுடைய எண்ணிக்கை தான் கடந்துட்டே போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட கணிசமான சதவீத அளவுக்கான ஓய்வு பெற்று போறாங்களாம், ரிட்டையர் ஆகியே போயிடுறாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கான காலி பணியிடங்கள் நிரப்பாதனால ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இவங்க வர்ற பணத்தை பூரா மகளிருக்கு ஆயிரம், மாணவர்களுக்கு ஆயிரம், மாணவிகளுக்கு ஆயிரம் என்று கொடுத்து வருவதால் பிம்பிலிக்கு பிலாப்பி கஜானா காலி அப்படின்ற மாதிரி இருக்கு.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த தேர்தல் நேரத்திலேயே வந்து இவங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, நாங்கள் சீக்கிரமாக இந்த பணியிடங்களை நிரப்பி விடுவோம் அப்படின்னு.
இதுல எப்படின்னு தெரியல. என்னத்த வாக்குறுதி, போன தேர்தலில் கூட நாங்கள் ஐநூத்துக்கு மேல கொடுத்தோம், ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்தோம், என்ன அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டா இருக்கிறீங்க, என்ன அதெல்லாம் மறந்துருப்போம், மூணு வருஷம் ஆச்சு என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்களா, என்ன தமிழ்நாட்டு மக்களா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆ ஆமாம். ஆனால்
நம்ம கொஞ்சம் வரலாறு பார்ப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்தியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது.
வரலாறு. ம். ஆ.
அது காங்கிரஸ் ஆட்சியில இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த போது.
ம். ம். எதுக்கு?
இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சமீபத்துல நாடாளுமன்றத்துல ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ம்.
அரசியல் சாசன படுகொலையை செய்கிறது பாஜக அப்படின்னு ஒருத்தர் இல்ல, எல்லாருமே சொன்னாங்க.
என்ன பண்ணாங்க? ஓ.
உடனே சின்ன அளவுல கருப்பு சிகப்புல பிரிண்ட் அடிக்கப்பட்ட அரசியல் சாசனத்துடைய ஸ்மார்ட் காப்பி, அதாவது என்னன்னா சின்ன காப்பி எடுத்து வந்து எல்லாருமே வச்சுட்டு அதை வச்சு எடுத்தாங்க.
ம். திமுக கொடி நிறத்தில் ஒரு அரசியலமைப்பு சட்ட.
ஆமா, அதை கூட காங்கிரஸ் கரெக்ஷன் பண்ண முடியல. அதுல ஒரு பிளாக போட்டுருக்கலாம்ல, சரி விடுங்க, அவங்க கட்சியை வளர்க்க வேண்டியதில்லை, கூட்டணி கட்சியை வளர்த்தா போதும்.
ம் சரி.
அப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை என்னமோ நாட்டு மக்களுக்கும் அரசியல் சாசனத்துக்கும் ஒரு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க.
ம்.
அதற்கு செக் வைக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல நடந்த ஒரு விஷயத்தை வருஷா வருஷம் ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி சம்விதான் ஹத்யா திவாஸ் இந்த அப்படின்ற தெரியலப்பா அப்படிதான் பேர் வச்சிருக்காங்க.
ம். அப்படின்னா? ஓகே.
அரசியல் சாசன படுகொலை நம்ம தமிழ் படுத்தி சொல்லிடுவோமே, அந்த மாதிரியான ஒரு தினம் கடைபிடிக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை இல்ல ஒரு பதிவை எக்ஸ் தளத்துல அமித்ஷா அவர்கள், மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் போட்டிருக்காங்க.
ம்.
அதாவது ஒரு தலைவர் இறந்த தினம், ஒரு மிகப்பெரிய படுகொலை நடந்த தினம், ஒரு அந்த கருப்பு தினம், அந்த மாதிரிலாம் அனுபவிக்கிறதை தாண்டி இந்திய அளவில் நடந்த இந்த ஒரு விஷயத்தை இந்த மாதிரியான தினத்தை கொண்டாடுவதன் மூலமாக காங்கிரஸ் கட்சிக்கு, குறிப்பிட்ட காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்லாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்கிறத அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கிறார்கள்.
ம்.
ஆனா இதுல உண்மை இருக்குன்றதான் பல பேருடைய கருத்துக்களா இருக்கு.
ம். ம். ஆமா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாத எமர்ஜென்சி. அது எப்படியெல்லாம் நடந்ததுங்கிறது இன்னைக்குள்ள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை நினைவுபடுத்துவதற்காக, அந்த வரலாற்றை தோண்டி எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக.
ஏன்னா திமுக அதுல பாதிக்கப்பட்டுச்சு.
இல்லை, முக்கியமான விஷயம் என்னன்னா, சைனா மாதிரியான ஒரு தேர்தலற்ற ஒரு ஒற்றை கட்சி ஆட்சி கொண்ட ஒரு இந்திய நாடாக இந்தியா மாறிடுச்சுன்னு அந்த பதினெட்டு மாதம் மக்கள் நினச்சிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஒரு வே நல்ல வேளையாக அந்த எமர்ஜென்சி வந்து விலக்கப்பட்ட போது தான் மக்கள் வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்ல யோசிச்சு பாருங்க, பதினெட்டு மாதங்கள் எந்த முடிவு, யாரும் எந்த கருத்துமே யாருக்குமே சுதந்திரமே கிடையாது அப்படின்ற ஒரு சூழல்ல இருக்கும்போது அது எந்த அளவுக்கான பாதிப்பை, மன வலிய, உரிமை மீறலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இந்த நாள் வருஷா வருஷம் கடைபிடிக்கப்படும்.
ம். பெரும் தலைவர்கள் கைது செய்யப்பட்டு, எஸ், அது மட்டும் இல்லாமல் சஞ்சய் காந்தியுடைய புகழை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த நாள் பயன்படும் என நம்புகிறோம். காங்கிரசினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு,
லண்டன் காலேஜ் ஓனரா?
அவரே தான் என்ன சொன்னாருன்னா, அண்ணாமலை வந்து எங்களை விமர்சிச்சாரு, அதனால காங்கிரஸ் கட்சி வந்து வலிமை அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன?
இதுவே இதுவே இவருடைய கவுண்டர் கிடையாது, அண்ணாமலையோட கவுண்டர் தான் இவர் பொருள் மாத்தி போடுறாரு.
ம்.
அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜெயக்குமார் அவர்கள் பேட்டி கொடுத்தா பாஜகவுக்கு ஒரு பர்சன்ட் வாக்கு வங்கி கூடுது அப்படின்னாரு.
ஆ. ம். ம்.
இப்ப அதை மாத்தி சொல்றாரு அவர்.
இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை வந்து எங்களை விமர்சிக்கிறதுனால நாங்கள் பிரபலம் அடைகிறோம், காங்கிரஸ் கட்சி வலிமை அடையுது அப்படிங்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, வடிவேலு வந்து ஒரு காமெடியில் சொல்லுவார் இல்லையா, ஒன்று அடிச்சு அதான் உன்னை அடிச்சு தான் பெரிய ஆளான பெரிய ரவுடியான அப்படின்னு டீயும் ஒன்று வாங்கி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசு எவ்வளோ பரிதாபகரமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தோணுது.
என்ன அடிக்க வரேன் நீங்க வரவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னப்பா அந்த சொத்து பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சா? குற்றம், வழக்கு, அதனுடைய ஆதாரமா எண்கள்லாம் கொடுக்கப்பட்டது, என்ன அவ்வளவுதானயா?
ஆ. எஸ்.
என்ன அவர் நம்பர்லாம் சொன்னாரு, இவர் இல்லைன்னாரு, என்ன ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
ஆ. ஆமாம். இது என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, எஸ், காங்கிரஸ் கட்சி வந்து இந்த விமர்சனத்தினால ரொம்ப வலிமை அடையுது, அதனால மீண்டும் மீண்டும் எங்களை விமர்சிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வேறு வைக்கிறாரு.
கண்டினியூட்டி மிஸ் ஆகுதே.
அந்த ரெக்வஸ்ட்டை பார்த்தோன்னே தான் எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, அந்த வடிவேல் காமெடியில் அதே காமெடியில் வந்து அப்போ நானும் உங்களை அடிச்சு பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ்ல வந்து கிட்டத்தட்ட மூத்த தலைவர்கள், அதாவது காங்கிரஸ் தலைவருக்கு அப்புறம் அடுத்து தமிழக அளவிலும் சரி தேசிய அளவிலும் சரி நிறைய தலைவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்காங்க.
ஆ. எஸ், ப சிதம்பரம் உட்பட.
இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு கருத்தை தெரிவி, இப்ப காங்கிரஸ் தலைவரை பத்தின ஒரு அலிகேஷன் சொல்லியிருக்காங்க, ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
எஸ்.
ஸோ அது ஏதாவது பதில், ஆங்க அப்படி இல்லை எங்க தலைவரை பத்தி நீங்க யாரும் பேசுற அப்படின்ற மாதிரி பேசுவாங்க பார்த்தா யாருமே வாய் திறக்கல.
ம்
ஆனா விஜய் வசந்த் அவர்கள் எங்க தலைவரை பத்தி நீங்க யாரும் பேசக்கூடாது, அப்படி பேசும் அண்ணாமலையை நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுருக்கமா லீவ் லெட்டர் எழுதுற மாதிரி எழுதிட்டார்.
ம் ம் ம்
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.